இந்த மகாணி மகாணி என்ற அதாவது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லைடை போட்டு விடுங்க. மக்கள் வந்து படிச்சு நல்லபடியா பாடங்களை கத்துக்கொள்ளட்டும். அதாவது வந்து என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அது குளிப்பு கடமையா நாங்கள் பொறுப்பு இல்லை, அதையும் சொல்லிக்கிறோம். அதாவது அவனுடைய ஆண் உறுப்பு பெருத்து நீளமாக இருக்கிறது. அளவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. எதுக்கு இதெல்லாம் இந்த அந்த அளவுலாம் எதுக்குன்னு நமக்கு தெரியல. நீளமாக இருக்கிறது. அவளுடைய அபம் அதற்கு சக்தி பெறாது என்பது. அவளுடைய அபம்னா கலீல் பாய், அபம்னா என்னது? அப்பம். சரி, ஓகே, அபம். சரி, அபம் அதற்கு சக்தி பெறாது என்பது நான்கு பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு தரிபடும். நாலு பெண்களை வச்சு தெரியாது. சரி, ஓகே. அபம் என்பது வந்து நீ பெண் உறுப்பை தான் அப்படி குறிப்பிடுகின்றார்களாம். பாத்துக்கிறீங்க. எதுக்கு எந்த பொருத்தம் இந்த பொருத்தம் பாக்குறதுக்கு அவங்கள கூப்பிட்டாங்க? என்னன்னு சிந்திக்கணுமா இல்லையா? இதுதான் மார்க்க சட்ட கருவூலமா? இதைத்தான் உங்க மகன் முன்னாடி வச்சு வாசிப்பீங்கன்னு சொல்றீங்களோ? இதைத்தான் வந்து உங்களுடைய மனைவி முன்னாடி வச்சு வாசிப்பீங்களா? இதைத்தான் உங்களுடைய மதரசாக்கள்ல மாணவர்களுக்கு பாடமாக நடத்துவீர்களா? அப்படின்னா ரெண்டும் வந்து பொருந்தாதுன்னு போச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்ப இவன் இது பெருசா இருக்கு, அவன் இது வந்துகிட்டு சாங்காது அப்படின்னா எப்படி எப்படி அதை வந்து கன்ஃபார்ம் பண்றது? எப்படிப்பட்ட ஆய்வு, மகத்தான ஆய்வாளர் இருக்கின்றது. என்ன செய்யணுமா? நான்கு பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு அது தரிபடுமா? என்ன நான்கு பெண்கள் என்ன செய்யணும்? அவ்வாறு அவர்கள் அறிந்து கொள்ள கணவன் மனைவி இருவரும் தங்களுடைய மர்மஸ்தானங்களை திறந்திருக்கும் போது, அம்புடைய அம்மனம் ஆக்கிவிட வேண்டுமா ரெண்டு பேரையும் திறந்திருக்கும் போது அவனுடைய ஆண்குறி உசும்புதல் உடையதா இருக்கும் நிலையில், நல்லா கவனிக்கணும், உசும்புதல் உடையதா இருக்கும் நிலையில் அப்பெண்கள் அவ்விருவருடைய உறுப்புகளை பார்ப்பது கொண்டு, அந்த பொம்பளையை தான் செக் பண்ணணுமா? நாலு பொம்பளைகளை விட்டு செக் பண்ண விடணுமா? பார்ப்பது கொண்டு அறிய முடியும் என்றிருந்தால் சாட்சி சொல்வதற்காக அதை பார்க்கலாம். ஆனா ஒரு கண்டிஷன், அந்த மர்ம உறுப்பை தவிர வேற எதையும் பார்த்துடக்கூடாது. அம்மாடி, எவ்வளவு பெரிய சட்டம், எப்படி அற்புதமான சட்டம். இப்ப விளக்கு ரொம்ப பேணுதல், இதுல கூடுதல் பேணுதல் வேற. என்ன பேணுதல்? இதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
செய்யறாங்க, ஒரு வாசகத்தை படிச்சு காட்டினாங்க. அவங்க கொடுத்த பேப்பர் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முன்ன பின்ன முன்ன பின்ன சொல்றது எதுக்குன்னு சொன்னா உங்க திருட்டுத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் எல்லாத்தையும் விவரிச்சு காட்டுறதுக்கு, தோல் உரிச்சு காட்டுறதுக்கு தான். அதாவது ஒரு செய்தியை, இந்த சாட்சி பெண்கள் சாட்சி பெண்கள் சாட்சி ஆண் உறுப்புன்னாரு, என்ன வருது அதுல? அதாவது ஒரு கணவன் தன் மனைவிக்கு நஃபக்கா கிசுவா, அதாவது ஆடை கொடுப்பது, செலவினத்திற்கு பணம் கொடுப்பது, இது எப்ப வந்து அவன் மீது கடமை, எப்ப கடமை இல்லை என்கிற சட்டத்தை பேசி வருகிறார். அப்படி பேசி வருகிற பொழுது அவன் அவளிடம் சுகம் அனுபவிக்க இடம் கொடுக்க இடம் கொடுக்க அவள் முடியாவிட்டால் அவன் அவளிடம் சுகம் அனுபவிக்க இடம் கொடுக்க அவளால் முடியாவிட்டால் நஃபகா கொடுப்பது விதி அல்ல, கட்டாயம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவனுடைய ஆணுறுப்பு பெரியதாக இருப்பதால் அவ துன்பம் தாங்க முடியாம என்ன செய்யறா, அவனுக்கு வழிபடல, அவனுடைய தாம்பத்தியத்துக்கு ஈடுபடல. இப்ப என்ன செய்யறா, தடுக்கதான் செய்யறா, தாம்பத்தியத்தில் ஈடுபடல. இப்ப இவன் மீது நஃபகா கடமையா இல்லையா? இவன் வந்து அந்த பெண் வந்து என்ன செய்கிறாள், அவனுக்கு கட்டுப்படாமல் போகிறாள், தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் போகிறாள் என்று சொல்ல அதை எப்படி நிரூபிப்பது, அதற்கு என்ன ஆதாரம் என்கிற சட்டத்தை பேசிட்டு வருகிற பொழுது அங்க என்ன சொல்ல வராங்க, அவனுடைய ஆணுறுப்பு பெரிதாக நீளமாக இருக்கிறது, அவளுடைய அவம் அதற்கு சக்தி பெறாமல் சிறியதாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், அதனால தாம்பத்தியம் ஈடுபட முடியல, இதனாலே முடியாம போகும்ல, இப்படி போச்சு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில இதனால தான் தாம்பத்தியம் நடக்காம போகுது என்பதற்கு என்ன ஆதாரம்? அந்த ஆதாரத்தை வச்சா தான் நஃபக்கா கொடுக்கணுமா, செலவினத்தை கொடுக்கிறது கடமை இல்லைன்னு நிரூபிக்க முடியும். இப்ப இந்த இடத்துல நான்கு பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு தரிபடும். இங்க என்ன, அந்த பெண்ணினுடைய அந்த மறைவிடம் அது வந்து சிறியதாக இருக்கிறதுனால தாம்பத்தியத்தை ஈடுபட முடியல அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய மறைவிடத்தை யார் வாங்க முடியும்? நாலு பெண்கள். அந்த நாலு பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு என்ன செய்ய முடியும், தரிபட முடியும். இந்த நாலு பெண்களுடைய இந்த சமயத்துல அவ்வாறு அவர்கள் அறிந்து கொள்ள, இது இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, அவ்வாறு அவர்கள் அறிந்து கொள்ள கணவன் மனைவி இருவரும் தங்களுடைய மர்மஸ்தானங்களை திறந்திருக்கும் போது அவனுடைய ஆண்குறி உசும்புதல் உடையதாய் இருக்கும் நிலையில் அப்பெண்கள் அவ்விருவருடைய உறுப்புகளை பார்ப்பது கொண்டு தான் அறிய முடியும் என்று இருந்தால், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க, இவனுக்கு ஆண்மை இருக்குதா இல்லையா, அந்த பெண்ணுடைய உறுப்பை பத்தி பேசப்படுது, இப்ப நஃபக்காவை வந்து தடுக்க முடியாத. இப்ப இந்த கட்டத்துல இந்த இரண்டு பேரும் இருக்கின்ற பொழுது இந்த பெண்கள் அதை பார்த்து கொண்டால்தான் அறிய முடியும் என்று இருக்குமேயானால் அப்ப அந்த சாட்சி சொல்வதற்காக பார்க்கலாம், நிர்பந்தத்திற்காக என்ன செஞ்சு கொள்ளலாம், பார்த்து சட்ட விஷயம், நிர்பந்தத்திற்காக பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் அப்பொழுதும் கூட உறுப்பை தவிர்த்து விட்டு உடனே என்ன செஞ்சிடணும், அந்த இடத்தை விட்டு போயிடணும், ஒரே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. ஒரு மனிதனுடைய ஆண் உறுப்பை பத்தி பெண் உறுப்பை பத்தி ஆண்மையை பத்தி ஒரு சர்ச்சை வருகிற பொழுது, பிரச்சனை வருகிற பொழுது, ஆண்மை சோதனை என்று வருகிற பொழுது டாக்டர்கிட்ட போறோம். அந்த காலத்துல இருக்கிறதா இல்லையா, டாக்டர்கிட்ட செல்கிற பொழுது டாக்டரை காட்டிதானே ஆகணும், நிர்பந்தத்தினால காட்டிதானே ஆகணும், நிர்பந்தத்தினால் அங்க டெஸ்ட் பண்ணதானே செய்வாங்க, சோதிக்கத்தானே செய்வாங்க. அந்த அடிப்படையில இந்த மாதிரி நிர்பந்தம் நிர்பந்தம் ஏற்பட்டு இவங்க பார்த்தா தான் அந்த இதை தீர்வு காண முடியும் என்று இருக்குமே ஆனால், இல்லாட்ட மற்ற வழி இருந்தால் அது பிரச்சனை இல்லை. இந்த நான்கு பேர்களும் அதை பார்த்தா தான் முடிவு செய்ய முடியும் என்று இருந்தால் தான் சட்டம் என்று வரும்போது இது பொது சட்டமாக்கி நாலு பொம்பளை வரணுமா, முன்னாடி பண்ணி பாட்டணுமா, பார்க்கணுமா, பார்க்க சொல்லுது, எல்லாரும் பாருங்கன்னு சொல்லுது. இந்த இந்த ஆபாச இந்த பித்தலாட்டத்தை நீங்க ஏன் பண்றீங்க? இந்த பித்தலாட்டத்தை நீங்க மகான் என்கிற நூல்ல ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, பல இடங்கள்ல நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க என்பதையும் இங்க நாங்க எடுத்து சொல்கிறோம். இதே போல மகான் என்கிற நூல்ல வந்து விபச்சாரத்தை செய்யறதை தூண்டுதுன்னு பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
மகான் என்கிற நூல்ல விபச்சாரம் செய்யறதை தூண்டுது என்பதை மட்டும் குர்ஆன்ல அந்த அந்த பதிவு செய்யற போது ஐம்பது குச்சிகளை எடுத்து அடிக்கணும் இந்த ஒரு இடம் வருதுங்க. அதை பதிவு செஞ்சு பாத்தீங்களா, விபச்சாரம் அப்படின்னு சொன்னா ஐம்பது குச்சிகளை வச்சு அடிச்சுட்டா போதும், அப்படி ரெண்டு தடவை அப்படி அடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, தடை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருமா, விபச்சாரம் தண்டனை கொடுத்தது ஆயிரும். எனவே விபச்சாரத்தை தூண்டுகிறது என்று இவர்கள் எழுதியிருக்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள், பல மேடைகளில் பேசியும் இருக்கிறார்கள். அதை அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை மகானிலிருந்து காட்டணும். இங்க தந்துட்டோம் தந்துட்டோம் சொல்றீங்களே, நீங்க ஏற்கனவே சொன்னதுல எந்த சட்டத்தை சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, எப்பொழுது அந்த சட்டம், இது பொதுவான சட்டமா நிர்பந்தத்திற்காக சொல்ல சட்டமா என்ப அனைத்தையும் விவரிச்சிட்டோம். நாங்க இப்ப கேட்கிற கேள்வி இருக்குதே, இந்த கேள்விக்கு நீங்கள் கட்டாயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நாங்க இங்க பதிவு செய்யறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இதற்காக அங்க சொல்லப்பட்ட மகானின் நூல்ல சொல்லப்பட்ட சட்டத்தை அங்க வாசிச்சீங்களா நீங்க? நிர்பந்தத்திற்காக அந்த தெளிவா வருது இல்ல. இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் தான் அந்த பெண்கள் பார்ப்பதற்கு அனுமதி இருக்குது. அதை நீங்க வாசிச்சீங்களா? அந்த நிர்பந்தத்திற்காகத்தான் சொல்லப்பட்டுச்சு என்பதை தெளிவுபடுத்தினீங்களா? வெறுமனே பொத்தாம் பொதுவா வாசிச்சீங்க, வாசிச்சு பொது சட்டம் வரல சொன்னீங்க, அந்நிய பெண்கள் பார்க்கலாம்னு சொல்ல சொன்னீங்க. அது நிர்பந்தத்திற்காக சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்தை நீங்க ஏன் தெளிவுபடுத்தல? அதான பித்தலாட்டங்கிறோம், அதுதானே கைமை தரங்கிறோம், அதுதானே யூத தரங்கிறோம். உங்க யூத மதத்தை அப்படி காப்பாடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தானே இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஹுர்ரிமத்த அலை எதையெல்லாம் தடை செய்தானோ தடை செய்யப்பட்ட விஷயத்தை நிர்பந்தமான கட்டங்கள்ல அது ஆகுவாக்கப்பட்டிருக்குன்னு குர்ஆன்ல சொல்றானே. ஒரு ஹராமாக்கப்பட்ட ஒன்று, தடை செய்யப்பட்ட ஒன்று நிர்பந்தம் என்று வருகிற பொழுது ஆகுவாக்கப்படும் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப இந்த இடத்துல நிர்பந்தம் பார்த்தா தான் அதை கண்டறிய முடியும் என்று சொன்னால் அங்கே அது கூடும் என்று எழுதி வைக்கப்பட்டது, அதை ஏன் நீங்க தெளிவுபடுத்தல? அப்ப இது பித்தலாட்டமே இல்லையா, கைமத்தனமே இல்லையா, மோசடியா இல்லை என்பதை பதிவு செஞ்சோம்.